ஆரம்பகால மார்க்க அறிஞர்களுடைய மிகப்பெரிய சிறப்பம்சமே என்ன என்று சொன்னால், அவர்கள் லா யரவுனல் இபாதத ஃபீ ஸலாத்தின் வலா சியாமின் வலா சதகத்தின் வலா ஜிஹாத், இபாதத்துகளை தொழுகையிலோ நோன்பிலோ ஜக்காத்திலோ ஹஜ்ஜிலோ அவர்கள் அதை காணவில்லை. இந்த அமல்களை பாதுகாப்பதில் தான் மிகப்பெரிய இபாதத் இருப்பதாக அவர்கள் என்ன செய்தார்கள், கண்டார்கள். தொழுறது, நோம்புறது, நோன்பு பிடிக்கிற, ஜக்காத்து கொடுக்கிற, இதல்ல, இவைகளை பாதுகாப்பது எப்படி என்பதில் தான் அவர்கள் இபாதத்தையும் வணக்க வழிபாடுகளையும் கண்டார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதாவது இதை தெளிவாக சொல்வதாக இருந்தால், புறம் பேசுதலும் கோல் மூட்டுதலும் இந்த இரண்டையும் இறுதி பத்திலே தவிர்த்து வாழ்ந்தவர்கள் எத்தனை பேர்னு கேட்டு பாருங்க. அது பார்த்தீங்கன்னா என்ன, தொண்ணூறு சதவீதமானவர்கள் இன்றைக்கு நான் புறம் பேசவில்லை அப்படின்னு இறைவனை சாட்சியாக வைத்து சொல்ல முடியுமான்னு கேட்டால், தூங்கி இருந்தாலே தவிர, முழுசாக என்ன தூங்கியிருந்தாலே தவிர யாருமே என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க. தொண்ணூறு சதவீதம், பத்து சதவீதம் அல்லாஹ் ரஹமத்து செய்த மக்கள் வாழலாம். தொண்ணூறு சதவீதம் புறம் பேசாத மக்களே இல்லை என்று சொல்கின்ற அளவில் நமது புறங்கள் நமது அமல்களை என்ன செய்கின்றன, அழித்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். எந்த அளவுக்குன்னா, இரவுல தராவிஹ் தொழுகையில போய் சிறந்த முறையில தொழுதுட்டு சலாத்தை கொடுத்த உடனேயே நம்ம நல்லா இருந்தாலும் சரி, பக்கத்தில் உள்ளவர் என்ன கேட்கிறான்னா, இவரை காணோம் அப்படின்னு கேட்கிறான், அப்துல் ரஹ்மானை காணா அப்படின்றது. அவன் தொழுகிறதே இல்லை. நம்ம சலாம் கொடுத்த உடனேயே அந்த இரவு தொழுகை யாருக்கு? அப்துல் ரஹ்மானுக்கு. சலாம் கொடுத்த உடனேயே அந்த இரவு தொழுகை யாருக்கு நம்ம கொடுக்கிறோம்? வீட்டில இருந்து அவர் இஷா தொழுது போட்டு அவர் தூங்கி இருப்பார், என்னமோ பிழையே அவர் செய்திருப்பார்னு வைங்களேன். தொழுகை யாருக்கு இப்ப? அப்துல் ரஹ்மானுக்கு நம்ம என்ன செஞ்சாச்சு, கொடுத்தாச்சு. ஆனா கஷ்டப்பட்டு விழிச்சிருந்து முயற்சி எடுத்து தொழுத தொழுகை இஹ்லாஸாக சில பொழுது கண்ணீரோட எல்லாம் முழுமையான ஆர்வத்தோடு தொழுதிருப்போம். ஆனால் தொழுது முடித்த உடனேயே இந்த வேலையை நம்ம செய்வதை பார்க்கிறோம். ரமலான்ல உம்ரா ஹஜ்ஜுக்கு சமம் என்ற ஹதீஸின் அடிப்படையில் ஹஜ்ஜுக்கு போறது, தவாஃப் செய்யறது. தவாஃப் செய்து ஒரு நாலாவது தவாஃப்ல கேட்பார், எங்க அப்துல் ரஹ்மானை காணான்னு, ரமலான்ல என்றைக்கு அவனை உம்ரா நீ பாத்துக்கிறியா? அது சம்பாத்திய ஓவர் டைம் செஞ்சுட்டு அப்படின்னு தவாஃப்லயே என்ன அந்த உம்ராவை யாருக்கு கொடுத்தாச்சு? அப்துல் ரஹ்மானுக்கு. இது வந்து நான் ஒரு தூரமான ஒரு பிராக்டிக்கலாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேனா, அல்லது அந்த தினமும் நாம் இதை கண்டு கொண்டிருக்கிறோமா? ஏன் நாங்களே என்ன பெரும்பாலும் அந்த அமைப்பில் தான் இருந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். சுபகு தொழுகைக்கு கஷ்டப்பட்டு சுபகு தொழுகைக்கு போகக்கூடிய மனிதர்கள் அரிது. ஆனா சுபகு தொழுகைக்கு போயிருப்பார்கள். சலாம் கொடுத்து முடிச்ச உடனே என்ன இப்படி ஒரு பார்வை பார்க்கிறது, இங்கே இப்படி ஒரு பார்வை பார்க்கிறது, இவனை சுபகு காணாம், அவனை காணாம இருந்தா தான் நமக்கு சந்தோஷமும், ஏ அப்பதான் நம்ம பள்ளிக்கு போய்க்கிறோம் என்ற திருப்தி. இந்த ஊர்ல எவனும் பள்ளிக்கு வரல, நான் மட்டும்தான் சுபகுக்கு போய்க்கிறேன் என்ற திருப்திக்காக வேண்டி மந்திரக்கூடாடா, அப்ப நான் தான் பள்ளிக்கு போயிருக்கணும் அப்படின்னு பார்க்கறது அவன் இல்லை சந்தோஷம். இந்த சந்தோஷத்தோட நம்ம என்ன சொல்றோம் என்று சொன்னால், அப்துல் ரஹ்மான சுபகுக்கு காணா சுபஹ் தொழுகை யாருக்கு? அப்துல் ரஹ்மானுக்கு. இப்படி நம்ம இறுதி பத்துல எல்லா ஹதீஸ்களையும் கேட்டு ரசூலுல்லாஹ் செய்த செய்திகள், சஹாபாக்கள் செய்த செய்த எல்லா செயல்களையும் கேட்டுட்டு அவ்வளவு ஆர்வத்தோடு அமல்கள் செய்கிறோம். உண்மை, அல்லாஹ் தஆலா அந்த அமல்கள் எல்லாவற்றையும் நமது பாவங்களை மன்னித்து கபூல் செய்ய வேண்டும். ஆனா அந்த அளவுல பாதுகாக்கிறோமான்னு கேட்டா இல்லை. ஷைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா, ரமலானுக்கு எவனுடைய அமல்களை நிக்க கூடாதுக்காக நீ சில பிரச்சனைகளை சில ஃபித்னாக்களை ரமலான்ல பார்த்து ஏற்படுத்தி விடுறான். ஏற்படுத்திட்டா தான் நம்ம தலைப்பு முழுசா யாருக்கு கொண்டு போய் சேர்ப்போம், அவர்களுக்கே கொண்டு போய் சேர்ப்போம் என்பதனால ஷைத்தான் அதற்கேற்ற முறையில் என்ன செய்யறான், செயல்படுவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இன்றைய உரை முடிகிற நேரத்தில் எங்களுடைய மிக பிரதானமான வேலை எதா இருக்கணும் தெரியுமா? இறுதி பத்துல நம்ம செஞ்ச பெரிய அமல் என்ன தெரியுமா? அமலை பாதுகாத்தது. இறுதி பத்துல அதாவது நம்ம ஒரு ஒற்றை இரவைத்தான் நம்ம முடிச்சுக்கிறோம். இப்ப ரெண்டாவது ஒற்றை இரவுல என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இருபத்தி மூணாவது ஒற்றை இரவும் இருபத்தி ஏழாவது ஒற்றை இரவும் மிகவும் எதிர்பார்க்கப்படுகின்ற இரவு லைலத்துல் கத்ராக இருக்கலாம் அப்படி என்ற இரவு. இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இறுதி பத்தில எந்த இரவுமாக இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் எதிர்பார்க்க, நல்ல அறிஞர்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு இரவு எது? இந்த இருபத்தி மூணு இருபத்தி ஏழு. அப்படிப்பட்ட இரவில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்க வணக்க வழிபாடுகள், இபாதத்துக்கள், திக்ர்கள், குர்ஆன் ஓதல்கள், தான தர்மங்கள் இவைகள் எல்லாவற்றையும் செய்த பின்னால அதை எந்த அளவில் பாதுகாக்கிறோம் என்பதில் மிகவும் கவனமாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இந்த மெசேஜை நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமது அமல்களை நாங்கள் பாதுகாத்தல் என்பது, அதாவது நீங்க சொல்லி பாருங்க, யாரை பற்றி பேசுவதில்லை அப்படின்னு நீங்க இந்த ஒரு எட்டு நாள்ல முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், எட்டு நாள்ல யாரை பற்றியும் பேசுவதில்லை என்று முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னா தொண்ணூறு சதவீதம் பேச்சே இல்லாம போயிடும். நீங்க இபாதத்தை தானா செய்வீங்க, தொண்ணூறு சதவீதம் பேச்சே இல்லாம போயிடும். என்ன காரணம் என்று சொன்னா நமக்கு அதை தவிர வேற பேச்சு என்ன இருக்குது? நீங்க பாருங்க பாப்போம். நீங்க நினைச்சிடக்கூடாது நம்ம தனியே இருந்தா எதுவும் பேசப்படாது. அதுக்கு தான் தாராளமா இன்டர்நெட்டும் வாட்ஸ்அப்பும் என்ன செய்யுது இருக்குது. அதனால தனியே உட்கார்ந்துட்டு பண்ணுவீங்க, நம்ம எதுவுமே பேச மாட்டோம் அப்படி நினைச்சிடக்கூடாது. வாட்ஸ்அப் ஆன் பண்ணிடுவோம். திடீர்னு ஒரு செய்தி ஒருத்தன் போடுவான், என்ன ஒரு ஒரு பெண்ணை ஒருவன் என்ன செஞ்சிட்டான், தவறான முறை பயன்படுத்தி விட்டான், இவருக்கான ஊர் மக்கள் வழங்கிய தண்டனை அப்படின்னு ஒருத்தன் போடுவான். உண்மையா பொய்யா, எது நடந்தது, ரமலான் மாசத்துல இப்படி நடந்ததா இல்லை எதுவும் தெரியாது. அநியாயத்துக்கு எதிராக கொதிக்கிறோம் என்ற பேர்ல ஷேர் பண்ணி விடுறது. யாருக்கு? கிழக்கு மாகாணத்தில் ஜு இங்க இந்த ஜுபேல் ஏரியால ஃபுல்லா போய் சேர்றது நம்ம தான் பொறுப்பு அதுக்கு. அதனால எல்லாத்தையும் இங்க என்ன செஞ்சிடுறது, ஷேர் பண்ணி விடுறது. ஷேர் பண்ண யார் ஷேர் பண்ணிக்கிறான்னு பாக்குறது. தவ்வா காலத்துல முக்கியமா இவர் தான் ஷேர் பண்றாரு, அவர் தான் ஷேர் பண்ணிக்கிறாரு. அதை நம்பி நம்மளே என்ன செய்யறது, எல்லாம் ஷேர் பண்ணி முடிச்சிடுறது. அப்ப எல்லா டேட்டா கலெக்ஷன் எப்படி வரும், நாளை மறுமையில இதுதான் மிகப்பெரிய, அதாவது அத்தனை அமல்களையும் இன்னொருவன் சுமந்து செல்கின்ற ஒரு நிலையை அது என்ன செய்கிறது, உருவாக்குகிறது. அன்புள்ள சகோதரர்களே, புறத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில விளங்கப்படுத்தினாங்க. சிலருக்கு என்ன ஒரு உணர்வுனா, இருக்கிறதானே பேசுறோம், நம்ம இல்லாத பேசலையே, இருக்கிறதா நம்ம என்ன செய்கிறோம், பேசுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீபா புறம் பற்றி கேட்கப்படுற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒருத்தர் கேட்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரே, அதாவது ரசூலுல்லாஹ் ஃபர்ஸ்ட் கீபாவுக்கு வரைவிலக்கணம் சொல்றாங்க. அல் கீபா என்று சொன்னால் திக்ருக அஹாக பிமா யக்ரஹ், உன் சகோதரன் வெறுக்கக்கூடிய ஒரு செய்தியை பேசுதல், உன் சகோதரன் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ பேசுறது. அதாவது என்ன, நீங்க அவர்கிட்ட முன்னால சொன்னீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு செய்தி என்னை பத்தி இவன் சொல்றானேன்னு கேள்விப்பட்டா மிகவும் கவலைப்படுவார், வேதனைப்படுவார், பகை மேல போய் முடியும், சண்டைகள் வரலாம், இந்த மாதிரியான ஒரு பேச்சை பேசுதல். அப்ப பக்கத்துல ஒரு நபித்தோழர் கேட்கிறார், நான் சொல்வது அவர்ல இருந்தாலுமா, நான் சொல்லக்கூடிய விஷயம் அவரில் இருந்தாலுமா பேசக்கூடாது அப்படின்னு கேட்கலாம். இதான் நிறைய பேருடைய சுபகர், இருக்கிறதானே பேசுறோம் அப்படி என்றது, இருந்தாலுமா கேட்கிறாங்க. நீ சொல்வது அவர்ல இருந்தால் அது புறம், இல்லாது விட்டால் அது அவதூறு. இல்லாது விட்டால் ஃபகது பஹத்தா, இருந்தால் ஃபகது ஹிப்தா, அவரை நீ புறம் பேசி விட்டாய். அப்படி இல்லாத விஷயத்தை பேசினா அதான் புறம் நினைச்சிடக்கூடாது, இருக்கிறத பேசுறதுதான் புறம். இல்லாதை பேசினால் என்ன, அது அவதூறு. நம்ம பார்க்கிறோம். எனவே அதுவும் குறிப்பாக ரமலான்ல நம்ம நிறைய ஒன்று கூடல் இரவுகள் வச்சுக்கிறோம், மக்களுக்கு மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த ஒன்று கூடல் இரவு தான் புறம் பேசுற இரவா நிறைய இடத்துல என்ன செஞ்சுக்குது, மாறி இருக்குது. ஏன் இன்டர்வல் டைம் ஒரு டீ சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு டைம் ஒன்று கிடைச்சிட்டா உடனே அதை பத்தி தான் என்ன செய்யுது, எதையாவது ஒரு மெசேஜை போட்டு அதை பத்தி புறம் பேசி அன்றைய எல்லா அமல்களையும் காலி பண்ணிட்டு என்ன செய்யறோம், நம்ம போகக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். எனவே புறத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தெளிவாக ஒரு வரைவிலக்கணம் சொல்லிட்டாங்க. ஆனால் ஆரம்பகால அறிஞர்கள் எப்படி இந்த புறம் விஷயத்துல நடந்து கொண்டார்கள், எப்படி பாதுகாத்தார்கள் என்ற செய்திகள்லாம் பார்க்கிற நேரத்துல ஆச்சரியமாக இருக்கிறது. இமாம் ஷீராசி வரலாற்றுல புகழ் புகழ்ல அதாவது வரலாற்றுல புகழ் பெற்ற ஒரு மிக முக்கியமான அறிஞர் இமாம் ஷீராசி. அவர் சிறிய வயசுல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாரு. சிறிய சம்பவம் தான். இரவுல அவரும் அவரோட தந்தை, எல்லா அறிஞர்களும் இருக்கக்கூடிய ஒரு சபையில அவர் அவரோட தந்தை எழுந்து தொழுவுறதுக்கு எழும்பிட்டாங்க. இரவு தொழுகை தொழுவுறதுக்கு எழும்பிட்டான். நம்மளும் நாங்களும் அவங்களும் வேறுபடுற இடத்தை தெரிஞ்சுக்கிறோம். அந்த இடத்துல தொழுறதுக்கு கிளம்பிட்டாரு, தொழுவிட்டாங்க. மகன் கேட்கிறார் வாப்பாட்ட, வாப்பா இதுல யாரும் ஒரு ரெண்டரை காத்து எழும்பி தொழுறதுக்கு யாரும் இங்க தயாராக இல்லை, இதுல எல்லாரும் இப்படி தூங்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு வாப்பாட்ட கேட்கிறார். இப்படி நம்மளோட மகன் நம்மளோட எங்கள்கிட்ட கேட்டான்னு வைங்களேன், நமக்கு இதுதான் டைம். மகன்கிட்ட என்ன சொல்லுவோம், இப்படித்தான் உலகம், உலகம் இப்படித்தான் போயிருக்குமான்னு என்ன செய்யணும், நம்ம தான் என்ன செய்யணும், பயிற்சி எடுத்து வா தர்பியா கொடுத்த ஃபீலிங்ல வேற இப்போ இதை சொல்லிட்டு விளங்கிட்டா நம்ம தான் இப்படி முயற்சி எடுக்கணும். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து மனசுல கஷ்டப்பட்டுக்குன்னு தொழுவுறோம் பாரு, அல்லாஹ் பெரிய அருள் செய்வான் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். உடனே இமாம் ஷீராசுடைய தந்தை சொன்னார், நௌமுக அஃதல் மின் வுகூஇக ஃபில் ஹல்க்.
இந்த இவர்களை பற்றி புறம் பேசுவதை விட நீ தூங்கி இருந்தால் அது சிறந்தது என்றார். இவர்களை பற்றி புறம் பேசுவதை விட நீ இப்ப தூங்கி இருந்தது வையே, அது மிகவும் சிறந்தது மகனேன்னு சொன்னார். இவ்வளவுதான் வாப்பா சொன்னது. எவ்வளவு பெரிய ஒரு பாடத்தை அவரை படிப்பிச்சாரு. எலும்பினமா தொழுதமா நம்மளோட சிந்தனையோட முடிச்சிடணும். அதை ஷைத்தான் என்ன பார்க்கிறான்னா, எழுப்பக்கூடாது உங்களை, எழும்பிட்டீங்க இந்த நன்மை நிலைக்க கூடாது, இந்த நன்மை நிலைக்க கூடாது. அதுக்கு என்ன வழி? தூங்குற எல்லாரும் பத்தி என்ன செய்யறது? சில பொழுதுகள்ல அது தூங்குறதுல பத்து பேர் எலும்பணும் என்ற நியத்துல தூங்கி இருப்பான். அவனுக்கு அதால முடியாம போயிருக்கும், எலும்ப முடியாம போயிருக்கும். அவனுக்கு கிடைக்கக்கூடிய அஜர் உங்களை விட என்ன செய்யும்? அதிகமாக இருக்கும். நௌமுக அஃதல் மின் வுகூஇக ஃபில் ஹல்க். இவர்களை பற்றி புறம் பேசுவதை விட நீ தூங்கி இருந்தால் அது மிகவும் சிறந்தது என்று சொல்லி என்ன செய்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, அதாவது அந்த ஷீராசிக்கு அவருடைய தந்தை சொன்னதை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு படிப்பினை. இது மிக முக்கியமான ஒரு படிப்பினை. எப்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு படிப்பினை. இமாம் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது லவ் குன்து அக்தாபுன் நாஸ லக்தப்து வாலிதைய, நான் புறம் பேசுவதாக இருந்த அப்துல்லா இப்னு முபாரக் ஒரு பெரிய ஒரு அறிஞர், ஜிஹாதில் எல்லாம் கலந்து கொண்டு நிறைய நூல்களை மக்களுக்கு அந்த ஹதீஸ்களை அறிவித்த மிகப்பெரிய அறிஞர். மக்களை பற்றி நான் புறம் பேசுவதாக இருந்தால் என் வாப்பா உமாவை பத்தி நான் புறம் பேசியிருப்பேன். நான் புறம் பேசுறதா இருந்தா என் வாப்பா உமா பத்தி தான் நான் நிறைய புறம் பேசியிருக்கிறேன். என்ன காரணம் சொல்லுங்க, என்ன காரணம்? இது வந்து நம்ம செய்யாத வேலை. வாப்பா உமா பத்தி தான் மறைக்கணும் நிறைய. இவர் சொல்ல நான் வாப்பா உமா பத்தி நிறைய புறம் பேசிப்பேன்றார். காரணம் சொல்லுங்க, என்ன காரணம்? சொன்னாதான் அடுத்த கட்டத்துக்கு போறது. என்ன காரணம்னு சொல்லுங்க. யாரும் அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், லிஅன்னஹுமா அஹக்கு பிஹஸனாத்தி, என்ற நன்மைகளுக்கு மிகவும் தகுதியானவர்கள் அவர்கள் தான். யாரு? என்ற உம்மாவும் வாப்பாவும் தான் என்ற நன்மைகளை மறுமையில எடுக்கிறதுக்கு மிகவும் தகுதியானவர்கள். எனவே நான் புறம் பேசுறதா இருந்தா நான் என் உம்மா வாப்பாவை பத்தி தான் என்ன செய்யணும், புறம் பேசுறோம். நம்ம நம்ம நண்பர்களை பற்றியோ நம்ம நெருக்கமானவர்களை பற்றியோ நல்லா பழகினவர்களை பற்றியோ சார்பா தான் பேசுவோம். ஏனென்றா எதிரிகளுக்கு தான் நன்மை கொடுத்துட்டு இருப்போம். நன்மை யாருக்கு கொடுத்துக்கிட்டு இருப்போம்? எதிரிகளுக்கும் நமது விரோதிகளுக்கும் நம்ம விரும்பாதவர்களுக்கும் நன்மைகளை கொடுத்து கொண்டிருப்போம். நம்ம விரும்புறவங்களுக்கு, நம்மளோட உம்மா வாப்பாவுக்கு நன்மை போகாது. நம்ம தான் பேசுறது இல்லை அவங்கள பத்தி, அவர்களை பற்றி நாம் புறம் பேசுவதில்லை. அப்ப எங்களது அமல்களை எடுக்க போறவங்க யாரு தெரியுமா? நல்ல அமல் செய்யணும் என்று வளர்த்த உம்மா வாப்பா இல்ல, நம்ம தம்பி அல்ல, நமது தங்கச்சி அல்ல, நமது உறவு அல்ல, நமது மனைவி அல்ல, நமது பிள்ளை அல்ல. யார் எடுக்க போறது? நமது விரோதி, நமது எதிரி. அதாவது உலகத்துல நம்ம விரோதி என்று யாரை நினைக்கிறோமோ, எதிரி என்று நினைக்கிறோமோ, யாரை பகைக்கிறோமோ அவர் தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போக போறாரு. இந்த ஃபிக்ஹ் யார்கிட்ட இருக்குது? சலஃப்கள்ட்ட இருந்தது. லவ் குன்து அக்தாபுன் நாஸ, அதாவது நான் யாரையாவது புறம் பேசுவதாக இருந்தால் லக்தப்து வாலிதைய, என் உம்மா வாப்பா பத்தி நான் புறம் பேசியிருப்பேன். நான் சின்ன ஒரு விஷயம், நமக்கு விளங்கின ஒரு விஷயம், ஆனா நமக்கு பதிலா வரல, நமக்கு வாயில என்ன செய்யல, பதிலாக வரல. நம்ம விளங்கின விஷயம் தான், காரணம் நம்ம அப்படி யோசிக்கல. லிஅன்னஹும் லிஅன்னஹும் அஹக்கு பிஹஸனாத், ஏன்னா நன்மைகளுக்கு மிக தகுதியானவர்கள் யாரு? அவர்கள் தான். நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கிற நேரத்தில் உம்மா வாப்பா பத்தி புறம் பேசி இருந்தா அந்த என்ன நன்மை யாருக்கு போக போகுது? என்ன உம்மாவுக்கும் பாப்பாவுக்கும் போக போகுது, சந்தேகமே இல்லை. இதைத்தான் இமாம் அப்துல்லா முபாரக் என்ன செய்தார்கள்? புரிந்து சொன்னார்கள். நம்ம அப்படி புரிஞ்சுக்கிறோமா? நம்ம அப்படி புரியல. உம்மா வாப்பா பத்தி பேசினா இருக்கிறத பேசினாலும் சண்டை பிடிப்போம், இருக்கிறத பேசினாலும் சண்டை பிடிப்போம், திஃபா பண்ணுவோம். அப்படி மற்றவனை பத்தி இல்லாததெல்லாம் என்ன செய்வோம், சொல்லுவோம் என்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர்கள் இந்த புறத்தை எப்படி புரிந்திருந்தார்கள் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு ஆதாரம் என்பதை நம்ம பார்க்கிறோம்.